Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூனிட் ஆறில் அதிகாரம் வைஸ் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அந்த வகையில் பன்னிரெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும், சரிங்களா? இது வரைக்கும் என்னென்ன ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஒவ்வொரு திருக்குறள் திருக்குறள் கூட கீழே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், சரிங்களா? சரி, இன்றைக்கான அதிகாரம் திருக்குறள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம், சரியா? வாங்க, ஃபஸ்ட்டு இன்றைக்கி என்ன அதிகாரம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருள் செயல் வகை தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு அதிகாரம் பாருங்க, பொருள் செயல் வகை. ஓகேவா? இப்போ திருக்குறள் பாருங்க. பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்ல தில்லை பொருள், சரிங்களா? ஒரு பொருட்டா கூட நீ மதிக்கலை அப்படின்னா, ஒரு பொருட்டா நீ மற்றவங்களை மதிக்கலை அப்படின்னா பிறர் மதிக்குமாறு செய்வதில் பொருளுக்கு இணையானது வேறொன்றும் இல்லை, சரிங்களா? ஒரு பொருட்டா ஒரு பொருட்டா ஒரு பொருட்டாக மதிக்காம இருக்காங்க இல்லையா, அவங்கள நீ மதிக்குமாறு செய்யணும் அப்படின்னா வேற ஒரு பொருளுக்கு ஒரு இணை வந்து எதுவுமே இல்லைன்றாங்க. பொருள் அல்லவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தகுதியற்றவர் தான் என்ன சொல்றாங்க, பொருள் அல்லவர். பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வம், சரிங்களா? சொல் பின்வரும் நிலை, வந்த சொல்லே திரும்பி திரும்பி வந்திருக்கனால சொல் பின்வரும் நிலையணின்னு சொல்றாங்க. பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லதில்லை பொருள். ஒரு சொல் திருப்பி திருப்பி வந்து வந்துட்டே இருக்கு, அதனால இது சொல் பின்வரும் நிலையணி. ஓகேங்களா? அடுத்தது புது புக்கில் அதான் சொல்லியிருக்காங்க, சொல் பின்வரும் நிலையணி. அடுத்தது திருக்குறள் பாருங்க. இல்லாரை எல்லாரும் எல்லோரும் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு, சரிங்களா? செல்வம் இல்லைனாலே என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே இகழ்வாங்க, சரிங்களா? யாருமே புகழ மாட்டாங்க, இகழ்ந்து பேசுவாங்க. செல்வரை எல்லாரும் சிறப்பிப்பர், சரிங்களா? இல்லாதவங்களை இகழ்றாங்க, இருக்கிறவங்கள எல்லாமே புகழ்ந்து பேசுறாங்க தான் சொல்றாங்க. எள்ளுவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இகழ்வர். அதான் இந்த திருக்குறள் என்னன்னா, இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், இல்லாதவங்கள எல்லாரும் என்ன பண்றாங்க, திட்டுறாங்க. இருக்கிறவங்கள சிற புகழ்ந்து, அதாவது சிறப்பிச்சு வந்து பேசுறாங்க. அடுத்தது பாருங்க, பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணிய தேய்த்து சென்று, சரிங்களா? இதுல என்ன எல்லாமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வத்தை மட்டும்தான் சொல்றாங்க இந்த அதிகாரத்துல. செல்வம் என்னும் அணையா விளக்கு, செல்வம்ன்றது அணையா விளக்கு, அதனை உடையவர் நினைத்த இடங்களுக்கெல்லாம் சென்று பகைமை என்னும் இருளை போக்கும், சரிங்களா? செல்வம்ன்றது ஒரு விளக்கு கம்பேர் பண்ணி சொல்றாங்க. செல்வம்ன்றது வந்து அணையா விளக்கு, அது அது நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நம்ம நினைச்ச இடத்துக்குலாம் போயிட்டு நம்மளோட எதிரியை கூட நம்ம செல்வத்தால வந்து வென்றிடலாம் அப்படின்றாங்க. பொய்யா விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணையா விளக்கு. இருள்னா என்ன அப்படின்னா பகை, பகையை கூட நம்ம வந்து வென்றிடலாம் அப்படின்றாங்க, சரிங்களா? இலக்கண குறிப்பு பாருங்க, பொய்யா, சரிங்களா? அப்ப பொய்யான்றது ஆ சவுண்ட் வந்திருக்கு, அப்ப ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இருள் அறுக்கும், சரிங்களா? இருளை அறுக்கும் சொல்லிட்டு பிரிச்சு எழுதலாம், இருளை அறுக்கும் சொல்லிட்டு. அப்ப இங்க வந்து ஐ சவுண்ட் வந்திருக்கு. அப்ப வேற்றுமை உருபுகள்னா என்ன, ஒன்று டு எட்டு வேற்றுமை இருக்கு. முதலுக்கும் எட்டுக்கும் வேற்றுமை கிடையாது, நடுவில் இருக்கிறது தான் ஐ ஆள் கு இன்னது கண், சரிங்களா? அப்ப ஐன்றது என்னது, இரண்டாம் வேற்றுமை உறுப்பு.
ஏன்னா இங்கே வந்து இருளை பிரிக்கும் போது ஐ சவுண்ட் வருது. அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? இது இரண்டாம் வேற்றுமை உறுப்புன்னு சொல்லி சொல்லலாம். எதை? இருளை அறுக்கும். இப்படிதான் நீங்கள் வேற்றுமை உறுப்பு படித்து வந்து போடணும். அடுத்தது பாருங்க, அரணீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். சரிங்களா? இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிறருக்கு தீங்கின்றி நல்வழியில் ஈட்டிய பொருள். நல்ல வழியில நம்ம ஒரு பொருள் வந்து ஈட்டுறோம் அப்படின்னா அது நமக்கு இன்பத்தையும் கொடுக்கும், அறத்தையும் வந்து கொடுக்கும் அப்படின்றாங்க. ஈனும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரும், தீதின்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீகின்றி. இலக்கண குறிப்பு பாருங்க, அரணீனும். சரிங்களா? அரணை கூட்டல் ஈனும் சொல்லி பிரிக்கலாம். திறனீனும்னா திறனை கூட்டல் ஈனும் சொல்லி பிரிக்கலாம். பா பார்த்தீங்கன்னா பிரிக்கும் போது ஐ வந்து வரும். அப்போ இரண்டாம் வேற்றுமை தொகைகள். சரிங்களா? இரண்டாம் வேற்றுமை தொகையை சொல்லலாம். வந்த பிரிக்கும் போது ஐ வந்து பெயரச்சம் சொல்றாங்க. அற நீனும். அடுத்தது அரண் திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடை போலிகள். கடை போலிகள் உங்களுக்கு என்னன்னு தெரியும். அடுத்தது பாருங்க, நம்மளுக்கு கேள்வி என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, தீதின்றி வந்த பொருள் எவற்றை ஈனும். சரிங்களா? நமக்கு நல்ல வழியில சம்பாரிச்ச பொருள் நமக்கு என்னத்தை கொடுக்கும்னு அந்த திருக்குறளை சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறனும் இன்பமும் வந்து நம்ம கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தது பாருங்க, எப்படிப்பட்ட பொருள் ஒருவருக்கு இன்பத்தை தரும் அப்படின்னு சொல்லி ஒருவர் சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீதின்றி நல்ல வழியில சம்பாரிச்ச பொருள் நமக்கு இன்பத்தையும் அறத்தையும் வந்து தரும் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். அதுதான் இங்க என்ன சொல்றாங்க, அப்படியே ஆன்சரை கேட்டுட்டு கொஸ்டின் கேட்குறேன். அப்போ தீதின்றி வந்த பொருள் தான் நமக்கு என்ன பண்ணும்? அறத்தையும் இன்பத்தையும் வந்து தரும். சரிங்களா? அடுத்தது அடுத்த திருக்குறள் பாருங்க, அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரள விடல். சரிங்களா? அருள் அன்பு ரெண்டுமே பொருந்தாம மற்ற வழியில வர செல்வம் எப்படின்னா பற்றாமல் நீக்குதல் வேண்டும். சரிங்களா? பற்றாமல் நீக்குதல் வேண்டும். இதுல நியூ புக்ல என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்க, மற்றவர்களிடம் இரக்கமும் அன்பும் இல்லாமல் ஈட்டும் பொருள். மற்றவங்கள்ட்ட கொஞ்சமே இரக்கம் அன்பு எதுவுமே காட்டாம நம்ம ஒரு பொருளை வந்து ஈட்டுறோம் அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ளாம அதுவே வந்து போயிடும் அப்படின்றாங்க. புல்லார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பற்றார். சரிங்களா? வாரா பொருளாக்கம் அப்படின்னா ஆ சவுண்ட் வந்திருக்கு. அப்போ ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். விடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈல் வந்திருக்கு. அப்போ அள்ளி ஈற்று வியங்கோல் வினைமுற்று. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, ஒரு பொருளுக்கும் உல்கு பொருளுந்தன் ஒன்னார் தெரு பொருளுக்கும் வேந்தன் பொருள். என்ன? அரசுரிமையால் வந்த பொருளும் மக்கள் வரியாக தந்த பொருளும். சரிங்களா? அரசுரி அரசால ஒரு பொருள் வந்து வருது, மக்கள் வந்து வரியா ஒரு பொருளை வந்து தராங்க. பகைவரை வென்று கொண்ட திரைப்பொருள்களுக்கும் அரசனுக்குரிய பொருள்களாகும். இதெல்லாமே யாருடைய பொருள்? அரசனுடைய பொருள்ன்றாங்க. அப்ப உருப்பொருள் அப்படின்னா அரசுரிமையால் வரும் பொருள், உல்கு பொருள்னா வரியாக வரும் பொருள், தெரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகை. சரிங்களா? அடுத்து தன் ஒன்னார் வேந்தன் பொருள் அப்படின்னா ஆறாம் வேற்றுமை தொகைகள். ஆறாம் வேற்றுமை என்ன? I, all, கு, இன், அது, கண். சரிங்களா? இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போ ஆ வந்திருக்கு. வேந்தன வேந்த இப்போ தன் ஒன்னார். ஓகேங்களா? அப்போ நமக்கு அந்த சவுண்ட் வந்து வந்திருக்கும். அதனால நம்ம அது ஆறாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகேங்களா? அடுத்தது அருள் என்னும் அன்பின் குளவி பொருள் என்னும் செல்வம் செவிலியில் உண்டு. அன்பு அப்படின்ற தாய் பெற்ற அருள் என்னும் குழந்தை பொருள் என்னும் வளர்ப்பு தாயால் பேணப்படும்ன்றாங்க. இது இது அப்படியே பாருங்க. சொல் பொருள். குளவி அப்படின்னா குழந்தை, செவிலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்ப்பு தாய், ஈன் குளவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினைத்தொகை, செல்வ செவிலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருவகம். சரிங்களா? உருவகம். அடுத்து பாருங்க, அருளென்றும் அன்பின் குளவி பொருளென்னும் செல்வச் செவிலில் உண்டு படியாக சரியாக பொருத்தப்பட்டுள்ளது கேட்குறாங்க. அன்புனா என்ன? தாய். அருள்னா என்ன? குழந்தை. பொருள்னா வளர்ப்பு தாய். அந்த குறளை சொன்னதை அப்படியே வந்து மீனிங்ல நமக்கு கேட்டிருக்காங்க. கீழ்காணும் குறளின் வழியாக அறிவது என்ன அப்படின்னா என்ன சொல்றாங்க? அருள் என்னும் அன்பின் குளவி பொருள் என்னும் செல்வச் செவிலில் உண்டு. அன்புதான் தாயி, அருள்தான் குழந்தை, செல்வம் தான் செயலித்தாய். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? கொஸ்டின்ஸ் வந்து ரெண்டு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்க, குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கை தொன்றொற்றாக செய்வான் வினை. தன் கைப்பொருளோடு கொண்டு ஒருவன் செய்யும் செயல். உன்கிட்ட ஒரு பொருள் இருக்கு, அதை வச்சு நீ ஒரு செயலை செய்யற அப்படின்னா குன்றில் இருந்து கொண்டு யானை போ ஒரு குன்றின் மேல நின்று யானை போற போன்றது அப்படின்றாங்க. அதுக்கு வந்து ஒப்பானதா வந்து சொல்றாங்க. அப்ப குன்றுனா மலை, கைத்தொன்றுனா கைப்பொருள், குன்றேறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் வேற்றுமை தொகை. ஏழாம் வேற்றுமை தொகை உறுப்பு என்ன வரும்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுல வந்து ஓமையணி, ஏன்னா போலன்ற ஓம உறுப்பு மறைஞ்சு வந்திருக்கு. அதனால இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? ஓமையணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? நம்ம கேட்டிருக்காங்க பாருங்க, குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன்னக்கை தொன்றொன்றாக செய்வான் வினை அப்படின்னா இது வை இந்த அடியில கை தொன்றுனா என்ன? கைப்பொருளை வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, குன்றேறி யானை போல் கண்டற்றால் என்னும் உவமையை வள்ளுவர் எதற்கு பயன்படுத்தியுள்ளார் அப்படின்னா பொருள் உடையார் செய்யும் செயலை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன்கிட்ட பொருள் இருந்துச்சு அப்படி அதை வச்சு நீ செய்யற அப்படின்னா ஒரு ஒரு மேலே ஏறி நின்று யானை போருக்கு வந்து சமம் அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அதில் தான் இதில் சொல்றாங்க. அப்போ பொருளுடையவர் செய்யும் செயலை தான் என்ன சொல்றாங்க? குன்றேறி யானை போர் கண்டற்றால் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. அடுத்து பாருங்க, செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எக்தனி கூறியதில். சரிங்களா? பொருளை தேடி சேர்த்தல் வேண்டும். பொருளை கண்டிப்பா தேடி சேர்க்கணும். அது பகைவரின் செருக்கை அறுக்கும் உறுதியான படைக்கலம். அதனை விட கூர்மையான கருவி ஒருமே ஒண்ணுமே இல்லை. கண்டிப்பா பொருளை தேடி சேர்க்கணும். அதுதான் அது பகைவரை அழி அழிக்கிறதுக்கான ஒரு படைக்கலம்ன்றாங்க. அதுதான் ஒரு கூர்மையான கருவின்னு சொல்லி சொல்றாங்க. செருக்கு அப்படின்னா இருமார்ப்பு, எஃகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறுதியான படைக்கலம். செய்க, சரிங்களா? கா வந்திருக்கு, அப்போ வேங்கோல் வினைமுற்று. செருணர் செருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் வேற்றுமை தொகை. ஆறாம் வேற்றுமை தொகைனா என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, என்ன உறுப்பு வரும்னு சொல்லிட்டு. அடுத்து பாருங்க, செய்க பொருளை டேஸ் செருக்கருக்கும் எக்தனிற் கூறியதில் திருக்குறள் நிறைவு செய்ய சொல்லியிருக்காங்க. அப்ப செருணர் ஆன்சர் என்ன வரும்? செருணர். ஓகேங்களா? அடுத்தது அடுத்த திருக்குறள் பாருங்க, அதே தான்.
ஓகேங்களா? டேஷ் செருணர் செருக்கும் செருக்கருக்கும் எஃது அஃதனின் கூறியதில் அப்படின்னா வெல்த்து தான், செல்வத்தை தான் வந்து சொல்கிறாங்க. இப்போ செல்வம் செருணர் செருக்கு அறுக்கும் எஃது அஃதின் கூறியதில் அப்போ அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்கிறார். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? அடுத்து பத்தாவது திருக்குறள் பாருங்க. ஒன் பொருள் கால்ப இயற்றிய கென் பொருள் ஏனைய ரெண்டும் ஒருங்கு. சிறந்த பொருளை நல்வழியில் மிகுதியாக ஈட்டியவருக்கும் மற்ற அறனும் இன்பமும் ஆகிய ரெண்டும் ஒரு சேர கைகூடும் எளிய பொருட்களை. சரிங்களா? நல்ல வழியில நம்ம ஒரு பொருளை வந்து ஈட்டணும் அப்படின்னா மற்ற அறனும் இன்பமும் இந்த ரெண்டுமே நமக்கு வந்து ஒன்று சேர கை கூடும் அப்படின்றாங்க. ஓகேவா? ஒன் பொருள் என் பொருள் அப்படின்னா பண்பு தொகை. சரிங்களா? ஒன்மை கூட்டல் பொருள் எண்மை கூட்டல் பொருள்னு பிரிச்சா மை விகுதி வந்து வந்திருக்கும். அப்போ அது பண்பு தொகைகள். கால்ப இயற்றியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்ப அப்போ ஆ வந்திருக்கு. அப்போ என்ன வரும்? பெயரெச்சம். ஆ சவுண்ட் வந்துச்சுன்னா நமக்கு பெயரெச்சம் வந்து வரும். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இன்னைக்கு யூனிட் சிக்ஸில் இந்த அதிகாரம் வந்து பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். பிளேலிஸ்ட்டில் பார்க்காதவங்க வீடியோ இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you guys, thanks for வாட்சிங்.